ஐயா வணக்கம். என்ன விவசாயம் பண்ணுறீங்க? கண்கலங்கி நிற்கிறீங்க. விவசாயிகள் நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க. அதில் சரியான சுமை இல்லாமல் அதிக பாரம் சுமந்தால் ஏற்றினால் முதுகெலும்பு பல துண்டுகளாக உடைந்துவிடும். தேர்தல் மக்களுக்கான தேவைகள், சேவைகள், சட்டங்கள், திட்டங்கள் நடைமுறைப்படுத்தவும் நிறைவேற்றுவதற்காக நடக்கிறது. தேர்தல் நடக்கும் பொழுது காலை முதல் மாலை வரை நடக்கிறது. மாலை ஆறு மணி என்றால் சரியாக ஆறு மணிக்குள் உள்ளே எத்தனை பேர் வந்தாலும் ஓட்டு போடலாம். ஜனநாயகம் பாதுகாப்பதற்காக நமது உரிமை, வாக்கு அளித்து தேர்ந்தெடுக்கும் உரிமை உள்ளது அரசாங்கம். அதனால்தான் விவசாயிகளுக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டு தோள் கொடுத்து வாழ வைக்கிறது. நிதி உதவி, காப்பீடு, வட்டி சலுகை, மானியம், விதை உரங்கள் சலுகைகள் வழங்கி உதவி வருகிறார்கள். நன்றி. விவசாயிகள் இரவு பகல் வியர்வை சிந்தி உழைத்து பாடுபட்டு வெயில், மழை, வெள்ளம், தண்ணீர் பற்றாக்குறை, பூச்சி, இன்னும் பல பிரச்சனைகள் அனைத்தையும் தாண்டி விளைய வைக்கிறார்கள். ஒரே நாளில் எதுவும் விளைய வைக்க முடியாது. சில நாட்கள், சில மாதங்கள், சில வருடங்கள். விளைய வைக்கும் உணவுப் பொருட்கள் பணப்பயிர்களையும் பொறுத்து மாறுபடும். போராடி போராடி விளைய வைத்து தன் உயிரையும் பிற உயிரையும் காத்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு விளைய வைத்த உணவுப் பொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. விளைய வைத்த பொருட்கள் வீணாவதை தடுக்க முடியவில்லை. சில விளைபொருட்கள் அரசாங்கம் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்கள் நேரடியாக தரத்தை பரிசோதனை செய்து தரம் இருந்தால் மட்டுமே நேரடியாக கொள்முதல் செய்து கொள்கிறார்கள். அப்படி பயிர் செய்து பாதுகாத்து தரத்துடன் எடுத்து வரும் விளைபொருட்களை கொள்முதல் நிலையத்திற்கு வேலை நேரத்திற்குள் எடுத்து வந்தால் எவ்வித காரணமின்றி விளைபொருட்களை வாங்கி கொண்டு பாதுகாத்தால் விவசாயம் செய்பவர்களுக்கு உறுதுணையாக, ஊக்கமாக, இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். வியர்வை சிந்தி உழைத்த எந்த பொருட்களும் இழப்பீடு ஏற்படாமல் வீணாகாமல் பாதுகாப்போம். நாட்டின் வளர்ச்சியில் அனைவரும் ஒன்றிணைவோம். வாழ்க வையகம், வாழ்க பாரதம், வளம் பெருகட்டும் பாரதம். நன்றி, வாழ்த்துக்கள்.